வணக்கம் magara raasi நேயர்களே, புத்தாண்டு சிறப்பு ராசி பலன்களை கேட்டிருக்கிற கமெண்ட்டுக்கு உங்கள்கிட்ட நான் பதில் சொல்ல காத்திருக்கிறேன். கமெண்ட்லாம் அனுப்பியிருக்கீங்க. கமெண்ட் அனுப்பியிருக்கிற சகோதர சகோதரிகளுக்காக எங்களுடைய வாக்குகளை உங்களுக்கு பதிவு பண்ணுறோம். வாக்கு பதிவு பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். நம்ம எல்லாருமே வாக்குகளை பதிவு பண்ணணும் இல்லையா? இன்றைக்கெல்லாம் என்ன பண்ணுறோம், ஒரு எலெக்ஷன் நடக்குது அப்படின்னா 65 to 73 தான் போல் வந்து வருது உங்களுக்கு ஓட் போலிங் இல்லையா? அது மாதிரி இருக்கக்கூடாது, 100 இருக்கணும். ஒவ்வொரு மனிதனுடைய உரிமைகளை நாம் எல்லாம் சொல்லணும். சில இடத்துலலாம் 45, 50, தேர்தல் ஆணையமே குழம்பும், என்னடா அது 70 பேர் 70% தானே இப்போ ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். 62%, 100% ஓட்டை நம்ம என்னைக்கு வந்து போடுறோமோ அப்போ தான் நமக்கு ஒரு நல்ல மாற்றங்கள், நாம் நினைக்கிற ஒரு விஷயத்தை அடைய முடியும். அதனால் எல்லாரும் ஒன்றிணைவோம், எல்லாரும் வாக்கு நம்ம வாக்கு போடணும் இல்லையா? கரெக்டு தானே? என்னங்க இது எலெக்ஷன் இல்லாத நேரத்தில் இதை போய் சொல்லிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? ஏதாவது ஒன்று என்னைக்காவது ஒன்று சொன்னோம்னா என்னைக்காவது ஒன்று பலிக்கும்ல. இன்னைக்கு இல்லைனாலும் இப்போ மனசில் இப்போ பதிவாகும். எப்பயுமே எலெக்ஷன் நேரத்தில் ஒரு முக்கியமான திருவிழா நேரத்தில் சாமியை போய் பார்த்துட்டு இருக்கிறத விட திருவிழா இல்லாத நேரத்தில் சாமியை பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட் கிடைக்கும்ல. அது மாதிரி தான். வாழ்த்துக்கள். பிளாக் அவர் என்ன சொல்லிக்கிறார், சூப்பராக இருக்குது. 4 4 4 4 5 4 பா 20. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐயா உங்கள் பேச்சை கேட்குற நேரம் அவ்வளோ ஒரு மனசுக்குள்ள ஒரு நிம்மதியாக இருக்கீங்க, நிம்மதியாக இருக்கீங்க, இருக்கார் அப்படி வச்சுப்போம். சரி, என் கல்யாணம் முடிஞ்சு 28 வருஷம் ஆச்சுங்க. சரி, கஷ்டத்தை தவிர சந்தோஷம் என்பது நாங்கள் ரெண்டு பேரும் எதையும் நாங்கள் பார்த்தது இல்லையா? சரி, அவர் தனுசு ராசி, நம் மகர ராசிக்கு இதுக்கு மேலாவது என்ன சொல்றாங்க, ரெண்டு பேரும் எதையும் பார்த்தது இல்லையா? அவர் தனுசு ராசி, நம் மகர ராசிக்கு இதுக்கு மேலேயாவது கடவுள் எங்களுக்கு நல்ல வழி காட்டுனா உங்க வார்த்தை பொன்னாகட்டும் ஐயா, நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம் சொல்லியிருக்காங்க. முதல்ல ஒரு விஷயத்த சொல்றேன், நீங்க எப்போ ஓம் நமச்சிவாயா அப்படின்னு போட்டீங்களோ அந்த அண்ணாமலையானுக்கு கண்டிப்பா இந்த பதிவு போய் சேரும். 28 வருஷமா கல்யாணம் ஆகி ஒரு புள்ள கஷ்டப்படுது அப்படின்னா, அதுவும் அவர் வந்து மகர ராசி, இந்த குழந்தை வந்து கஷ்டப்படுது அப்படின்னு சொன்னா அது வந்து சுவாமி ஏன் திரும்பி பார்க்கலன்னு சுவாமிக்கே இப்ப தெரிய வரணும். இப்படிதான் பேசணும். இந்த பதிவு கண்டிப்பா சுவாமிக்கு போய் சேரும். சுவாமி உங்களுக்காக அதை மாத்துவார். நான் பிரார்த்தனை பண்றேன். இத்தனை ஆண்டுகள் நம்மளுடைய சிரமப்பட்ட வாழ்க்கையில நிச்சயமா நல்ல வழி பிறக்கிறது. ஒன்னே ஒன்று செய்யுங்க, திருவண்ணாமலைக்கு ஒரு தடவை போயிட்டு ஒரு 3 மாசம் தொடர்ந்து கிரிவலம் போயிட்டு வாங்க. கிரிவலம் 3 மாசம். பௌர்ணமியில தான் கிரிவலம் போகணும்னு அவசியம் இல்லை. சுவாமியை சுத்தி வாங்கும். நாம போற நாளெல்லாம் பௌர்ணமி தான். நம்ம மனசுல என்னைக்கு சுவாமி தெரிகிறாரோ அன்னைக்கு தான் பௌர்ணமி.
நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த ஹனுமான் பார்த்தீங்கன்னா இப்படி நெஞ்ச பொளந்து காட்டுறான். அதுல சீதாதேவி, ராமர், லக்ஷ்மணர் இருக்கார் இல்லையா? பார்த்துருப்போம் இல்லையா? படமெல்லாம் பார்க்குறோம் இல்லையா? அதனாலதான் சிரஞ்சீவியா இருக்கார் ஹனுமான். என்றும் 16 சிரஞ்சீவி. நம்ம பிளாக், உங்க பேரை கொடுக்கல, அதனாலதான் நான் பிளாக்னு சொல்றேன். இந்த பேரை முதல்ல பிளாக்ல இருந்து மாத்துங்க. பிளாக் 5, அதுல ஒரு 5 5 போட்டுக்கிறது லாபம். 25ஆ? அதுவும் 7 தான் வருதா? சரி பரவாயில்ல. அதனால ஆல்மோஸ்ட் நியூமராலஜியும் சரி இதுவும் சரி உங்களுக்கு எதிர்ப்பாக தான் இருக்கு. பேரை மாத்திக்கிங்க. நமசிவாய மந்திரம் போட்டிருக்கீங்க. திருவண்ணாமலை போங்க. ஒரு 3 மாசம் வந்து கம்பல்சரி நீங்க கிரிவலம் வாங்க. பௌர்ணமியில வரணும்னு அவசியம் கிடையாது. உங்க மனசு என்னைக்கு வெளிச்சம் வந்து சுவாமி உங்க மனசுல நிறைஞ்சி இருக்காரோ அன்றைய நாள பௌர்ணமி ஆக்குங்க. கிரிவலத்தை போயிட்டு வந்து சுவாமி அம்பால தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பௌர்ணமியில போயிட்டு சுவாமி அம்பால எங்க பார்க்க முடியுது? வெறும் கிரிவலத்தை மட்டும் சுத்தி வந்துட்டு வேன்ல ஏறி வந்துட வேண்டியதான். சுவாமி அம்பால பார்த்துட்டோம் சார், என்ன ஐயா இது? அது ராத்திரில போய் சுத்திட்டு வரோம், வெறும் வெளிச்சம்தான், கண்ணுக்கு ஃபுல்லாக வெளிச்சம்தான் இருக்கும் இல்லையா? அதனால சுவாமி அம்பால நீங்க போய் பாருங்க. எல்லா நாளும் பௌர்ணமி தான். திருவண்ணாமலைக்கு போயிட்டோம்னா எல்லா நாளும் பௌர்ணமி தான். அதை மட்டும் செய்யுங்க, கண்டிப்பா நல்ல மாற்றம் இந்த வருஷத்துல நீங்க பார்க்க முடியும். வாழ்த்துக்கள். அடுத்தது என்ன சொல்லிருக்கிறாங்க? திவ்ய பாலு என்ன சொல்லிருக்காங்க? ரொம்ப நன்றி ஐயா, நீங்க பேசுறது மனசுக்கு மிகவும் ஆறுதலாக இருக்கு. மனசுக்கு மட்டும் இல்லம்மா, நிச்சயமா வாழ்க்கைக்கு ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு இந்த காலம் கொடுக்கும். அந்த நல்ல நேரத்துக்குள்ள நீங்க வந்துட்டீங்க. வாழ்த்துக்கள். அடுத்தது திராவிட செல்வன் அவர் என்ன கேட்டிருக்கார்? ஓம் நமச்சிவாய போற்றி. ஓம், ரொம்ப நன்றி ஐயா, நான் வெளிநாட்டில் இருக்கிறேன். நல்லது. அப்பா நான் சிங்கிள் பேரன் தான் அப்பா. நீங்கள் கூறும் அனைத்தும் உண்மைதான் அப்பா. நீங்கள் கூறும் அனைத்தும் கடைபிடிக்கிறேன். இவர் நிறைய அப்பான்னு சொல்லிக்கிறதே பெரிய சந்தோஷம். நிச்சயமா திராவிட செல்வன், இந்த புத்தாண்டு உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். உங்க லைஃப்ல நீங்க என்ன நினைச்சு வெளிநாட்டுக்கு போனீங்களோ அதை சக்சஸ் பண்ண முடியும். நம்பிக்கையோட இருங்க, சிவன் உங்களோடு இருப்பார். வாழ்த்துக்கள். அடுத்தது கார்த்திகா என்ன கேட்டிருக்காங்க? I am 23 years old now, but I am out of all enjoyment. என்ன காரணம்? கவலைப்படாதடா கண்ணம்மா, கண்டிப்பா உன்னோட லைஃப்ல உன்னுடைய படிப்பு, உன்னுடைய வேலைகள் இதெல்லாம் கண்டிப்பா சக்சஸ் ஆகும். நிச்சயமா உன்னுடைய உன்னை குடும்பத்தார்கள் புரிந்து கொள்வார்கள். உன் மனசு ரிலாக்ஸ் ஆகும். நிச்சயமா உன் வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்தை நிச்சயமா அடைய போறடா கண்ணம்மா. மகர ராசியில பிறந்திருக்கிற நீ வந்து முருகப்பெருமான பிரார்த்தனை பண்ணு. கார்த்திகாங்கிற பேர் வச்சிருக்கிற முருகனை பிரார்த்தனை பண்ணு. வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகனை பிரார்த்தனை பண்ணு. நிச்சயமா நல்ல மாற்றம் ஏற்படும்டாமா. அடுத்தது விஜிமணி என்ன கேட்டிருக்காங்க? விஜிமணி ஐயா, மனசு குளிர்ந்து போச்சு போங்க. இந்த ஒண்ணு போதும். மனசு குளிர்ந்துருச்சு இல்ல, இனிமே நல்ல நேரம் தான். பாசிட்டிவான யோசனை தான். ஒரு கல்யாணத்துக்கு போறோம், சாப்பாடு போட போறோம், ஆனா மொய் எழுத போறோம், அதுதானே போக போறோம். ஆனா அதுக்கு எவ்வளவு சந்தோஷமா நம்ம ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு பயங்கரமா அலங்காரம் பண்ணிக்கிட்டு போறோம். ஏன்? அந்த வீட்டுக்காரன்லாம் பாக்குறதுக்காகவா? போட்டோல போஸ் கொடுக்கறதுக்காகவா? நம்ம சந்தோஷம், அதை எவ்வளவு தூரம் என்ஜாய் பண்றோம், அவ்வளவுதாங்க லைஃபும். தினசரி என்ன நடந்தாலும் பரவாயில்ல. பெரிய பெரிய தலைவர்கள்லாம் பாருங்களேன், பெரிய பெரிய நடிகர்கள், தலைவர்கள், விஐபிகள்லாம் பாருங்க, அம்புட்டு சோகத்தோட இருக்காங்க. எல்லாரும் சோகம்தான், யாருக்கும் சோகம் பஞ்சமே கிடையாது. வீட்டில் உள்ளவங்கள்ட்ட பேச முடியாது, அவ்வளவு பிரச்சனைகள். பேசுனா இன்னும் பிரச்சனை. இதையெல்லாம் தாண்டி டெய்லி பார்த்தீங்கன்னா டிப் டாப்பாக white and white, daily shooting. நம்மளாம் எவ்வளோ தூரங்க. அப்போது நீங்கள் சொல்றீங்க பார்த்தீங்களா குளிர்ந்து போச்சுன்னு. உண்மையிலே சொல்கிறேங்க, இந்த எண்ணத்தை நீங்கள் என்றைக்குமே வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுல இந்த புத்தாண்டு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்க போது. விஜய் மணி, உங்க வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக போறீங்க. வாழ்த்துக்கள். தயா வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். கிருஷ்ணா சாத்து சூப்பர் சூப்பர் ஐயா, வேற லெவல் அப்படின்னு போட்டிருக்காரு. வாழ்த்துக்கள். உங்கள் ஓவியத்துடன் உங்களை சந்திக்கிறேன். கிருஷ்ணான் ஃப்ரம் குவைத். சகோதரருக்கு என்னை இரு கரம் கூப்பி நன்றி தெரிவிக்கிறேன். நீங்க என்னை என்னைக்கு ஓவியத்தோட சந்திக்கிறேன்னு போட்டிருக்கீங்க, அது கண்டிப்பா நடக்கும். ஓவியத்தோட சந்திக்கும் பொழுது நிச்சயமா தம்பி, நீங்க அப்படியே அந்த கேமராவை வந்து அந்த பிள்ளையாரை காட்டுங்க தம்பி, அப்படி காட்டுங்க, இந்த பிள்ளையாரை காட்டுங்க தம்பி. பாருங்க பிரதர், இது வந்து சிம்மோஹாலேருந்து கணேஷ் சார் வந்து இந்த ஓவியத்தை வரைஞ்சி, இது வந்து வரையப்பட்ட ஓவியம், அதை எடுத்துட்டு வந்து எனக்கு கொடுக்குறார். இந்த ஓவியத்தை இப்ப நான் டெய்லி பார்க்கும்போது சிமோகா கணேச சார் ஞாபகம் வந்துடும். அவர் என்ன நினைக்கிறாரோ இங்க நம்ம நினைச்சுக்கிறது, அவருக்காக பிரார்த்தனை நடக்கும். பாத்தீங்களா, எல்லாமே ரியல் தான், எதுவுமே கட்டிங்லாம் கிடையாது. இப்போ இந்த ஓவியத்தை பார்க்க நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, ஓவியத்தோடு உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு. அதனால கண்டிப்பாக உங்களுடைய ஞாபகம் என்னைக்கு எனக்கு இருக்கும். கிருஷ்ணா சாது இந்த வருஷம் ரொம்ப பெஸ்டா உங்களுக்கு இருக்கும். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க சகோதரரே, நல்லதே நடக்கும். அடுத்தது பாருங்க, அடுத்தது என்ன கேட்டிருக்கிறாங்க?
magara raasi, நீங்க சொல்வது 100க்கு 100 உண்மை. அயம் அன் வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கணும். வார்த்தைகள் மிக தெம்பு தருகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் மூலமா கேட்டுக்கிறாங்க. வாழ்த்துக்கள், நன்றி. ஞானகுரு அப்படிங்கிறவங்க நன்றி ஐயா சொல்லிக்கிறீங்க. வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். இந்த நன்றி சொல்லியிருக்கிற அனைத்து உள்ளங்களுக்கும் மிக்க நன்றியை, மனதார நன்றியை நான் செய்து கொள்கிறேன், பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வாழ்த்துக்கள். நிறைய பேர் மகர ராசிக்காரவங்க கிஃப்ட் அனுப்பியிருக்கீங்க, கேலண்டர் அனுப்பியிருக்கீங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வேலைகள், அதாவது பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ஆரம்பிக்கிறேன், உங்களுடைய தொழில் ஸ்தானம் ஆரம்பிக்கிறேன், அது ஆரம்பிக்கிற விஷயம் நல்லா இருக்குமான்னு கேட்டு அந்த தொழில் ஸ்தானத்தை பற்றி நீங்கள் எனக்கு சொல்லிக்கிறீங்க நிறைய பேர். அதுக்கெல்லாம் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன், நல்லதே நடக்கும். இதில் என்ன கேட்டிருக்காரு அவர், கொஞ்சம் உள்ளே போய் பார்ப்போம். ஜெயச்சந்திரன் அவர் கேட்டிருக்காரு. ரொம்ப என்ன, நம்ம என்ன பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவ் கமெண்ட்டை விட நெகட்டிவ் கமெண்ட்டுக்கும் நான் கொஞ்சம் கண்டிப்பாக சொல்லுவேன். ராஜநடை, இந்த மாசத்துக்கு வயசு சொல்லு சாமி. 2025 போயிட்டா இந்த மாதம் அடுத்த மாதம் டிவி காட்டணும், யார் காட்டுறது? டியூ கட்டணுமா? ஓகே, டிவி கட்டணும்னு முதல்ல போட்டாரா? Right, okay. New கட்டணும். ஐயோ, சோத்துக்கு வழி சொல்றது சாமி அப்படின்னு கேட்டிருக்காரு. ஜெயச்சந்திரன் சாருக்கு தான் இப்போ நான் பேசணும். உண்மையிலேயே சொல்றேன், வாழ்த்து சொல்றவங்களுக்கு நான் வாழ்த்து சொல்றது உண்மை. இது மாதிரி கேட்கறதா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா உங்களுக்காக தான் நான் பதில் சொல்ல இருக்கிறேன். சகோதரரே, ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, 2025 நீங்க கண்டிப்பாக டியூ கட்டுறதுக்கு பகவான் அனுகிரகம் பண்ணுவார். பொருளாதார முன்னேற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்துவார். பொதுவாக ஒன்னே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், இவர் மூலமாக நாம தெரிஞ்சுக்கிறது, ஒரு கடனுக்குள்ள போயிருக்கோம், டியூ கட்ட முடியல அப்படிங்கிற செக்ஷன் வந்திருக்கு அப்படின்னா நம்மளுடைய எண்ணம் என்ன இருக்குன்னா ஒரு நம்பிக்கையில உள்ள போயிட்டோம் வாழ்க்கையில, இல்லையா? நம்ம என்ன சம்பாதிக்கிறோம், ஓரளவுக்கு சம்பாதிக்கிறோம். நம்ம என்ன வாங்கியிருக்கிறோம், கடனு அதிகமாக வாங்கியிருக்கிறோம். அப்ப இப்ப டியூ கட்ட முடியல, ஏன்னா நம்ம நினைச்ச பிளான் நடக்கல. இப்ப இந்த கொரோனா பீரியட்ல எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம். அது மாதிரி இயற்கை பேரழிவு மாதிரி குடும்பத்துல நிறைய இயற்கை மாற்றங்கள் நடக்கும். இது எல்லா குடும்பத்திலையும் வரும். இது வந்து ஜெயச்சந்திரன் சாரோட குடும்பத்துல, ஜெயச்சந்திராவோட குடும்பத்துல மட்டும் இல்லை, எல்லார் குடும்பத்திலையும் இயற்கையாக நம்ம குடும்பத்துல சில விஷயத்தை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அது சில இழப்புகள். அந்த இடத்தை சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இப்படிப்பட்ட நேரத்தில் உங்களுக்கு என்னுடைய பிரார்த்தனை, உங்களுக்காக நான் பகவான்கிட்ட வேண்டுறேன், இந்த 2025 சகோதரரே, நீங்க கண்டிப்பா உங்க சோத்துக்கு வழி சொல்லுங்கன்னு கேட்டிருக்கீங்க. நிச்சயமா அந்த சொக்கனால் மட்டும்தான் சோத்துக்கு வழி சொல்ல முடியும். இந்த சொக்கன் தான் நமக்கு சோறு கொடுக்குறான்.
மதுரையில் இருக்கானே சொக்கநாதன், அவன் தான் கொடுக்குறான். அவன் ஏதோ ஒரு இடத்துல இந்த பிரபஞ்ச வாயிலாக என் வாயிலேருந்து நான் சொல்றேன், உங்களுக்கு கண் திறந்து பார்ப்பான். உங்க கடனை அடைக்கிறதுக்கு ஏதாவது பொருளை வித்துருங்க. வித்துட்டு கொஞ்சம் அசட்டு எது என்ன இருக்கோ அதை வித்து அந்த கடனோட டியூவை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்புறமா அடுத்தது பார்த்துக்கலாம். என்னைக்குமே ஒரு விஷயம் தொடர்ந்து நம்மளால ஒரு கடனை அடைக்க முடியலன்னா ஏதாவது நம்மள்ட்ட இருக்கிற விஷயத்தை டிஸ்போஸ் பண்ணா மட்டும்தான் நம்மளால முடியும். யார்கிட்டையும் போய் கை கட்டி நிற்க வேண்டாம், கடன் வாங்க வேண்டாம். இனிமே கடன் வாங்கக்கூடியவர்கள் நல்லா தெரிஞ்சுக்கிங்க, நம்மளால முடிகிற கட்ட முடிகிற அளவு வாங்குங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், 10,000 ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா உங்களோட எலிஜிபிள் 3,000 ரூபா கடன் வாங்கலாம். அந்த அளவுக்கு ஆசைப்படுவோம், அது போதும். இது இந்த சகோதரர் நான் சொல்றேன், நம்பிக்கையோடு சொல்றேன். நீங்க கேட்கலாம், ஏன் அப்ப நாங்கெல்லாம் கார் வாங்கக்கூடாதா அப்படின்னு. 10,000 ரூபா தான் சார் சம்பாதிக்கிறோம். நம்ம 3,000 ரூபாய்க்கு மேல கடனை வாங்கிட்டு 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறதை இன்க்ரீஸ் பண்ணுவோம். இது நம்மளோட வேலை. இனிமே அடுத்தது கார் வாங்குறோமா, பைக் எது வேணாலும் வாங்கலாம். எவ்வளவு கடன் வாங்க போறோம், நம்ம இனிமேல் நம்மளோட பணத்தை இன்க்ரீஸ் பண்றதுக்கு முடிவு பண்ணுவோம். எல்லாருமே ஆசை நிறைந்த உலகத்துல இருந்துகிட்டு இருக்கிறோம். நாமளே ஆசைப்படலைனாலும் நம்மளை சார்ந்தவர்கள் ஆசைப்பட வச்சு நம்மளை குழியில தள்ளுறாங்க. இந்த குழியில தள்ளுற இந்த வேலையிலேருந்து நம்ம இந்த வருஷத்துல இருந்து விலகிறோம். ஓகே, வாழ்த்துக்கள். இவருக்காக நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுவோம், நல்லது நடக்கும். கவலை வேண்டாம் சகோதரி, எல்லாம் நல்லதாக நடக்கும் அப்படின்னு யாரு, ரேகன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லிக்கிறாரு. யாருக்காக சொல்லிக்கிறாரு? என்னுடைய வியூவர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மனசாட்சிப்படி எல்லாருக்கும் உதவி பண்ணக்கூடியவர்கள் தான் நம்மளுடைய வியூவர்ஸாக இருப்பீங்க. ஆமா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அப்படிதான். ஒருத்தவங்களுக்குள்ள அவ்வளோ நட்பு நம்பிக்கை இருக்கும். அதாவது வினோ கேட்டிருக்கிறாங்க, மகரம் திருவோணம், பெண் வந்து 32 வயது, மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறேன். என் மாமியார் கூட ராசி கெட்டவள் ராசி கெட்டவள்னு சொல்லும் எனக்கே அப்படி தோண ஆரம்பித்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு 2 பேர் வந்து மணிகண்டன் அப்படிங்கிறவரும் ரேகன் அப்படிங்கிறவரும் சொல்லிக்கிறாங்க. அவங்களுக்கு முதல்ல நான் பாராட்டு. இதை அப்படியே பதிவு அப்படியே விட்டுட்டு போகாம அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்றீங்க பார்த்தீங்களா? இந்த நல்ல எண்ணம் உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். மணிகண்டன் அண்ட் ரேகன். இந்த வினோக்கு இப்ப நான் சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னா, அம்மா நீ கவலைப்படாத, ராசி கெட்டவள் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லா பெண்களும் ராசி உள்ளவள். பெண் என்பவளே அழகானவள். எப்பேற்பட்ட பெண்ணா இருந்தாலும் அழகானவள். பெண்ணுன்னா அழகுதான், ஓவியம்தான், அவ ராசி தான். ஒவ்வொரு பெத்த அப்பாவுக்கும் பெண் மாதிரி ஒரு சொர்க்கம் யாருமே கிடையாது. பெத்த அப்பாவுக்கு தான் தெரியும் பெண்ணுடைய அருமை. அப்படிப்பட்ட அந்த வினோவுடைய இவளுடைய 32 வயசு ஆகுதுன்னு சொல்லிக்கிறாங்க. உங்க கஷ்ட சூழ்நிலைகள் மாறும் நிச்சயமாக. நீங்க ராசியானவருங்கிறத இந்த 2025 உங்க ஆழ் மனசுல பதிவு செய்யுங்க. அது உங்க மாமியாருக்கு போய் சேரும். ஓகேவா? அதுக்கான வேலைகளை ஆண்டவன் ஏற்படுத்தி கொடுப்பான். நல்லது நடக்கும். நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்றேன். ரொம்ப முக்கியமான ஒண்ணே ஒன்று சொல்றேன், பெருமாளை நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க. பெருமாளை பிரார்த்தனை பண்ணும்போது நிறைய ராசியை கொடுப்பார். துளசி வாங்கி சனிக்கிழமையில பெருமாளுக்கு ஒரு துளசி வாங்கி சாத்துங்க, நல்லது நடக்கும். விஜிமணி என்ன கேட்டிருக்காங்க? அதை ஏற்கனவே பேசிட்டோமா, குளிந்து போச்சு அவங்க கேட்டிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். உங்க மனசு போல எல்லாருக்கும் வாழ்க்கையில நல்லது நடக்கணும். அனைவருக்கும் மீண்டும் ஒரு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் thanks சொல்லிக்கிறவங்க, ஹார்டின் போட்டுக்கிறவங்க, நமஸ்காரம் பண்ணிக்கிறவங்க, கை கூப்பி இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இனிய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டுல நிறைய நல்ல மாற்றத்தை மகரம் சந்திக்க போகிறது. வாழ்த்துக்கள். என்றும் நிழலாக உங்களோட நான் இருப்பேன். நல்லதே நடக்கும்.